அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. படிக்கும்போது சில கதைகள் நம்ம மனசுக்கு நெருக்கமாக மாறிடும். அப்படிதான் சில சுவாரஸ்யமான கருத்துக்கள் நிறைந்த கதைகள் என் மனசுக்கு நெருக்கத்தை கொடுத்துச்சு. அந்த கதைகளை தான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு ஊரில் மிக பிரபலமான ஞானி ஒருத்தர் இருந்தார். அந்த ஞானியை பார்க்க படிப்பறிவே இல்லாத ஒரு மனிதன் வந்தான். அவனை அந்த ஊர் மக்கள் எல்லாம் அறிவில்லாதவன், மூடன் அப்படின்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இது அவனுக்கு ரொம்பவே வருத்தத்தை கொடுத்துச்சு. அதனால தான் அந்த முனிவரை சந்திக்க அங்கே வந்து சேர்ந்தான். அவர்கிட்ட தன்னோட நிலைமையை எடுத்து சொல்கிறான். ஐயா, என்னுடைய தந்தையும் தாத்தாவும் மிகப்பெரிய புத்திசாலிகள், கல்விமான்கள், ஊர் மக்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி தந்தவங்க. அவங்கள ஊர் மக்கள் எல்லோரும் பண்டிதர்கள் அப்படின்னு பாராட்டுனாங்க. ஆனால் என்னையோ அறிவில்லாதவனும் மூடன்னும் சொல்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எனக்கு படிப்பு வரல, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு புலம்புறான். இதை கேட்டதும் அந்த ஞானி, சரி உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவன், இந்த ஊர் மக்கள் எல்லாம் என்னை பண்டிதன்னு ஏற்றுக்கணும், பண்டிதர்னே கூப்பிடணும், அதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்களேன் அப்படிங்கிறான். அதுக்கு அவரோ ஒரு யோசனை சொல்கிறாரு. சரி, நீ வீட்டுக்கு போ, நாளையிலிருந்து உன்னை யாராவது பண்டிதர்னு கூப்பிட்டாங்கன்னு வெயி, அவங்கள துரத்தி துரத்தி அடி. ஏன் என்ன அப்படிங்கிற காரணத்தை மட்டும் என்கிட்ட கேட்காத, நீ வீட்டுக்கு போ, நாளையிலிருந்து பாரு அப்படிங்கிறாரு. அவனும் மகிழ்ச்சியோட தன்னோட வீட்டுக்கு போய் சேர்றான். மறுநாள் அங்கே விளையாண்டுட்டு இருக்கிற சிறுவர்களை கூப்பிடுறாரு அந்த ஞானி. அவனோட வீட்டை காண்பித்து, அந்த வீட்டில் இருக்கிற மனிதனை மட்டும் பண்டிதர்னு கூப்பிட்றாதீங்க, அவனுக்கு பயங்கரமான கோபம் வரும் அப்படின்னு சொல்றதை கேட்டு அந்த விளையாட்டுத்தனமான சிறுவர்கள் மனசுல ஒரு ஆர்வம் வருது. எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை செய்யும் ஆர்வம் சிறுவர்கள்கிட்ட ரொம்பவே அதிகம். அதனால அவங்க போய் அவன் வீட்டு முன்னாடி நின்று பண்டிதரே பண்டிதரேன்னு கூப்பிடுறாங்க. அவனும் வெளியில வந்து பார்க்கறான். மனசுக்குள்ளேயோ மகிழ்ச்சி, ஆனாலும் அதை காட்டிக்கல. அவங்கள துரத்தி துரத்தி அடிக்கிறான். அந்த சிறுவர்கள் சிரித்தபடியே ஓடுறாங்க பண்டிதரேன்னு கூப்பிட்டபடி. அவன் மகிழ்ச்சியோட வீட்டுக்குள்ள போயிடுறான். சரி, அந்த முனிவர் ஏதோ செஞ்சிருக்கிறாரு, அதுதான் இப்ப பழிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மகிழ்ச்சியா அங்க நின்றுட்டு இருக்கான். அந்த ஊர் மக்களுக்கு இந்த செய்தி பரவ ஆரம்பிக்குது. பண்டிதரேன்னு கூப்பிட்டா அவனுக்கு கோபம் வருதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த மக்கள் அவன் எங்க போனாலும் பண்டிதர் போறான், பண்டிதன் வரான் அப்படின்னே சொல்றாங்க. அதுதான் பண்டிதன் வீடு அப்படின்னு அவனோட வீட்டையும் காண்பிக்கிறாங்க. அவன் கோபப்படுற மாதிரி நடிக்கிறானே தவிர மனசுக்குள்ள மகிழ்ச்சி அடைகிறான். இப்படி நாட்கள் மாதங்கள் ஆகுது, மாதங்கள் வருடங்கள் ஆகுது. ஒரு வருட காலத்துக்கு அப்புறமா அவனோட வீடு எதுன்னு கேட்டா பண்டிதர் வீடா, அதோ அங்கே இருக்கே அப்படின்னு தான் காட்டுறாங்க.
இதுவே நாள்பட நாள்பட அவன் பேரே பண்டிதன்னு மாறிடுது. அவன் பேரையே அந்த ஊர் மக்கள் மறந்துடுறாங்க. இப்போ யாருமே அவனை மூடன்னும் அறிவில்லாதவன்னும் கூப்பிடுறதில்ல, பண்டிதன் அப்படின்னே கூப்பிடுறாங்க. அந்த ஞானி சொன்னதை சாதிச்சு காட்டிட்டாரு. அவருக்கு மக்கள் மனசு நல்லாவே புரிஞ்சிச்சு. தொண்ணூறு சதவீத மக்கள் மற்றவர்களுக்கு பிடிக்காதுங்கிற வேலையை தான் செய்வாங்க. தன்னோட வேலையை பார்க்கறத விட்டுட்டு மற்றவங்களுக்கு எது துன்பத்தை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும், பிடிக்காது அப்படிங்கிற வேலையை செய்யறதுல தான் மும்முரமாக இருப்பாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட ஞானி தான் பிடிக்காதுன்னு ஒரு விஷயத்த சொன்னால் அவங்க தொடர்ந்து அதை செய்வாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி சொல்லி அவன் நினச்சதை சாதிக்க வச்சுட்டாரு ஒரு நல்ல காரியத்துக்காக. நீதிபுரம் அப்படிங்கிற நாட்டை அரசன் ஒருத்தன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு கர்வம் கொஞ்சம் அதிகம். அந்த நாட்டுக்கு பக்கத்து நாட்டு அரசன் விருந்தினராக வந்திருந்தான். அப்போ ரெண்டு பேரும் உணவருந்தியபடியே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து நாட்டு அரசன் கிட்ட இந்த நீதிபுரத்தோட அரசன் தன்னுடைய நாட்டு பெருமைகளை எல்லாம் சொல்கிறான். என் நாட்டில் எல்லா மக்களும் அறிவாளிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கர்வமாக இருக்கிறான். அதுக்கப்புறம் பக்கத்து நாட்டு அரசன் கிட்ட உங்கள் நாட்டு மக்கள் எல்லாம் எப்படி அப்படின்னு கேட்க, அதுக்கு பக்கத்து நாட்டு அரசன், நீங்கள் வேணா என்னோட நாட்டுக்கு வந்து மக்கள்கிட்ட கேள்வி கேட்டு பாருங்க, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனடியாக இந்த நீதிபுரத்து அரசன் இவனோட நாட்டு மக்களை சோதிச்சு இவனை மட்டம் தட்டணும்னு முடிவுக்கு வரான். அதனால பக்கத்து நாட்டு அரசனுடன் பயணம் மேற்கொள்கிறான். அந்த நாட்டுக்குள்ளே போன உடனே ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவனை பார்க்கறான். அவன்கிட்ட கேள்வி கேட்டால் நிச்சயமாக சரியான பதிலை சொல்ல மாட்டான். இந்த அரசனை மட்டம் தட்டிடலான்னு நினச்ச நீதிபுரத்து அரசன் அந்த சிறுவனை கூப்பிட்டு கேள்விகளை கேட்குறான். இந்த உலகத்திலேயே சிறந்த ஒளி எதுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க அந்த சிறுவன் கொஞ்சம் கூட யோசிக்காம சூரிய ஒளி அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட அரசன் ஆச்சரியப்பட்டு, சரி, இந்த சிறுவனுக்கு அறிவு கொஞ்சம் அதிகம்தான், ரொம்ப சரியா சொன்ன அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி சிரித்தபடி, சூரிய ஒளின்னு நிறைய முட்டாள்கள் சொல்லுவாங்க, ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். சூரிய ஒளி வெளிப்புறத்துக்கு மட்டும்தான் வெளிச்சத்தை கொடுக்கும், அறிவோட ஒளி தான் மனசுக்குள்ளேயும் வெளிச்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அரசனும் ஆடி போயிட்டான். தன்னையே அந்த சிறுவன் மட்டம் தட்டிட்டானேன்னு சொல்லி அடுத்த கேள்வியை கேட்போம், இப்ப பாரு இந்த சிறுவனோட நிலைமைய அப்படின்னு அவன்கிட்ட அடுத்த கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறாரு. இந்த உலகத்திலேயே சிறந்த பூ எதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல அந்த சிறுவன் கொஞ்சம் கூட யோசிக்காம தாமரை பூ அப்படிங்கிறான். உடனடியே அந்த அரசனுக்கு ஆச்சரியம், சரியான பதிலை சொல்லிட்டானேன்னு பாராட்ட போகும்போது அப்படின்னு சில முட்டாள்கள் சொல்வாங்க, உண்மையிலேயே சிறந்தது பருத்தி பூ தான், அதுதான் ஒருத்தருடைய மானத்தை மறைக்க துணியாகி பயன்படுது, அதனால என்னை பொறுத்தவரையிலும் பருத்தி பூ தான் சிறந்ததுன்னு சொல்ல அரசருக்கு வெட்கமாகி போகுது. ஏன்னா தான் நினைச்சது எல்லாமே சரியான பதில் இல்லை, இவன் சொல்றது தான் சரியான விஷயம் அப்படிங்கிறத அவர் ஏத்துக்கிட்டாரு. அதனால அந்த நாட்டு அரசன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. என்னோட கர்வத்தால நான் இங்க வந்து இப்படியெல்லாம் கேள்வி கேட்டேன், கடைசியா இந்த சின்ன பையன் எனக்கு நல்ல புத்தி புகட்டிட்டான், இந்த சிறுவனை நான் என்னோட அரண்மனைக்கு கூட்டிட்டு போலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பக்கத்து நாட்டு அரசன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க இந்த சிறுவனை கண்டிப்பா கூட்டிட்டு போகலாம், அவனோட விருப்பம் இருந்தா அப்படிங்கிறாரு. அந்த சிறுவன் கிட்ட கேட்குறாரு, நான் வரேன்னு சொல்ல அந்த சிறுவனை தன்னோட கூட்டிட்டு போறாரு. அப்படி கூட்டிட்டு போய் அரண்மனையில அரசவையில தன் கூடவே வச்சிருக்கிறாரு. இது மற்ற மந்திரிகளுக்கெல்லாம் சுத்தமா பிடிக்கல. இந்த சிறுவனுக்கு என்ன அறிவு இருக்குதுன்னு இவனை கூட்டிட்டு வந்து பக்கத்துல வச்சிட்டு இருக்காரு அரசர் அப்படின்னு கோபப்படுறாங்க. எப்படியாவது இந்த சிறுவனை இங்கிருந்து பொய் சொல்லி அனுப்பிச்சு வச்சிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த சிறுவன் மேல என்ன பழி போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவன் அடிக்கடி ஒரு இடத்துக்கு போய் வரதை பார்த்த மந்திரிகள் அவனை மாட்டி விடணும்னு முடிவு பண்ணி அரசர்கிட்ட போய் இந்த செய்தியை சொல்றாங்க. இந்த சிறுவன் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு, அரச கஜானாவிலிருந்து பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போய் ஏதோ ஒரு இடத்துல பதுக்கிறான்னு சந்தேகப்படுறேன். ஏன்னா அடிக்கடி யாருக்கும் தெரியாம இவன் மட்டும் தனியா ஒரு இடத்துக்கு போயிட்டு யாரும் பார்க்காத வண்ணம் திரும்பி வரான். இரவு நேரத்துல இது அடிக்கடி நடக்குது, நாங்க பின்தொடர்ந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னு அரசர்கிட்ட சொல்றாங்க. அரசரும் நம்பிக்கையான மந்திரிகள் இப்படி சொல்றாங்களே, இது உண்மையா இருக்குமான்னு கவனிக்கிறாரு. அவரும் ஒரு நாள் பின்தொடர்ந்து பார்க்கறாரு. அவரும் அவன் தனிமையில ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு மறைவா இருந்துட்டு திரும்பி வர்றதை பார்த்து அவன் மேல கடும் கோபம் கொள்றாரு. அவனை உடனடியா கைது செஞ்சு சிறைச்சாலையில அடைங்க அப்படின்னு ஆணை பிறப்பிக்கிறாரு. கைது செஞ்சு அரசர் முன்னாடி நிறுத்தப்படுறான் அந்த சிறுவன். அவன் கிட்ட என்ன ஏதுன்னு கூட அந்த அரசன் கேட்க தயாரா இல்லை. மந்திரிகள் சொன்னது உண்மை அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. அவன்கிட்ட விசாரணையை தொடங்க ஆரம்பிக்கிறாரு. நீ எந்த பொருளை திருடி கொண்டு போய் மறைவான இடத்துல வச்சுட்டு வச்சுட்டு வர, உன்னை நம்பி தான் இங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு கோபப்படுறாரு. அப்ப அந்த சிறுவன், நீங்க பாதி உண்மையை மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க, மீதியை தெரிஞ்சுக்கணும்னா என்னோட வந்து அந்த இடத்துக்கு பாருங்க அப்படிங்கிறான். அவர் அந்த சிறுவனுடன் போய் அவன் மறைச்சு வச்சிருந்த அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா அவன் ஆடு மேய்த்த குச்சி, பழைய உடைகள் எல்லாவற்றையும் அங்க பத்திரப்படுத்தி வச்சிருந்தான். அப்பதான் அரசர்கிட்ட சொல்றான், இந்த இடத்துக்கு வந்து நான் பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய பழைய வாழ்க்கை எனக்கு ஞாபகத்துக்கு வரும். அது எப்போதுமே என்னை கர்வத்திலிருந்து கீழே இறக்கி விட்டுரும். இப்போது இருக்கும் உயரிய இடம் எனக்கு நிரந்தரமானது இல்லை. நான் முதல்ல இந்த மாதிரி வாழ்க்கையை தான் வாழ்ந்தேன் அப்படின்னு நினைவுபடுத்த தான் இந்த இடத்துக்கு அடிக்கடி வந்து பார்ப்பேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கறதும் இந்த பழைய வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்றதை கேட்ட அரசர், அவன் எந்த ஒரு பொருளுக்கும் பேராசைப்படலை, தன்னுடைய பழைய நிலைமையை மறக்கக்கூடாதுன்னு நினைச்சான். அது மட்டும் இல்லாமல் அதுதான் அவனுக்கு பிடிச்சும் இருந்துச்சு அப்படிங்கிறத அரசர் புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த மந்திரிகளை கூப்பிட்டு கண்டிக்கவும் செஞ்சார். ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்க மேலே தேவையில்லாத குற்றத்தை தெரியாமல் சுமத்தக்கூடாது அப்படிங்கிற அறிவுரையை சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அந்த அரசர்கிட்ட மிகப்பெரிய மனமாற்றம் அப்போ ஏற்பட்டிருந்துச்சு. இப்படி கொஞ்சம் கூட விசாரிக்காம அவசரப்பட்டு பாதி விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு தவறான தீர்ப்பை கொடுக்க இருந்தமேனு அவன் கிட்ட மன்னிப்பு கேட்டு மீண்டும் அவனுக்கு பிடித்த அதே தொழிலை செய்ய அனுமதி கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. அவனும் அங்கிருந்து மகிழ்வுடன் கிளம்புறான். இப்படி நம்ம எந்த அளவுக்கு உயரிய இடத்துக்கு போனாலும் பழைய இடத்த நம்ம என்றைக்குமே மறக்காமல் இருக்கிறது தான் நம்ம மேலும் மேலும் உயர வழி பண்ணும். ஒரு பெரிய ஜமீன்தார் தன்னோட பெண்ணுக்கு வரன் தேடிக்கிட்டு இருந்தாரு. மாப்பிள்ளையா வரவன் என்னை விட பெரிய பணக்காரனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்படி பெண் கேட்டு நிறைய செல்வந்தர்கள் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஆனா யாரையுமே பிடிக்கலன்னு அவமானப்படுத்தி அனுப்பி வச்சுட்டாரு. ஏன்னா அவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு செல்வம் அவங்க கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்படி இருக்கிற நிலைமையில தான் அந்த ஊருக்குள்ள புதிய செல்வந்தர் ஒருத்தன் வரான். அவன் பல்லக்குல நல்ல விலையுயர்ந்த ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டு வரான். அவனை அந்த ஜமீன்தார் வீட்டுக்குள்ள அனுப்பி வைக்கிறாங்க. அவன் நடந்து போகும்போதே வழுக்கி விழறான். ஓடி வந்த ஜமீன்தார், ஏன் வழுக்கி விழுந்துட்டீங்க அப்படின்னு கேட்க, உங்க வீடு ஒரே இருட்டா இருக்குது, எங்க வீடெல்லாம் இப்படி இருட்டாவே இருக்காது, நேரடியா சூரிய வெளிச்சம் வீடு முழுக்க பரவி இருக்கும் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ஜமீன்தார் அதிர்ந்து போறாரு. ஏன்னா அவர் வீடு முழுக்க விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டிருந்துச்சு. அப்படி இருக்கிற இந்த வீட்டையே இருட்டா இருக்குதுன்னு சொல்றானே, இவனோட வீடு சுற்றிலும் கண்ணாடி மாளிகையா இருக்கும்னு நினைக்கிறேன், அதனாலதான் சூரிய வெளிச்சம் வீடு முழுக்க பரவி இருக்கு அப்படின்னு ஆச்சரியப்பட்டவரு அவனை வரவேற்று உட்கார வைக்கிறாரு. அவனுக்கு ஒரு தட்டுல சாப்பாடு வைக்கப்படுது. ஆனா அப்படி வந்த அவன் சாப்பிடாம தட்டையே பார்த்துட்டு இருக்கிறான். இதை பார்த்த ஜமீன்தார், ஏன் தட்டையே பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு கேட்க, நீங்க ஒரு முறை உபயோகப்படுத்தின தட்டை திரும்பவும் உபயோகப்படுத்துவீங்களான்னு கேட்க ஜமீன்தார் ஆமான்னு சொல்றாரு. ஆனா இவனோ, நான் ஒரு முறை பயன்படுத்தின தட்டை திருப்பி பயன்படுத்த மாட்டேன், தூக்கி எறிஞ்சிருவேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டதும் ஜமீன்தார் ஆடி போறாரு. இவன் மிகப்பெரிய செல்வந்தனா இருப்பான் போல இருக்கு, அதனாலதான் இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க மாடுகள் கத்துற சத்தம் கேக்குது. மாடுகளை எல்லாம் கட்ட சரியான இடம் இல்லாததுனால கத்துதா அப்படின்னு வந்தவன் கேட்கறத கேட்ட ஜமீன்தார், இல்லை இல்லை, அதற்கு தீவனம் வைக்கிற நேரம், அதனாலதான் கத்துது அப்படிங்கிறாரு. நான்லாம் என்னோட வீட்டுக்குள்ளேயே மாடுகளை கட்டி போட்டுருவேன் அப்படின்னு சொல்றதை கேட்டு ஜமீன்தார், அவ்வளவு பெரிய வீடா உங்களுது அப்படிங்கிறாரு. அதுக்கு அவன் ஆமான்னு தலையாட்டுறான். அப்ப இவரை விட பெரிய பணக்காரன் இந்த ஊருக்குள்ளாரையே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மகளை அவனுக்கு கட்டித்தர சம்மதம் சொல்றாரு. கடைசியா தன்னோட மகளை வந்தவனுக்கு திருமணம் பண்ணி அவனோட ஊருக்கு கூட்டிட்டு போறாரு. போனவர் அங்க ஒரு குடிசை முன்னாடி போய் அவன் நிக்கிறத பார்த்து அதிர்ந்து போறாரு. என்னது, குடிசை தான் உன்னோட வீடா? இதற்கு தான் இவ்வளவு தூரம் நீ பேசுனியா அப்படின்னு சொல்ல, நான் சொன்னதெல்லாம் சரிதான், நீங்க வேணா என் குடிசைக்குள்ள போய் பாருங்க, வெளிச்சம் எப்படி வருதுன்னு, அவ்வளவு ஓட்டைகள் உன்னுடைய குடிசையில் இருக்கு, அதனால சூரிய வெளிச்சம் உள்ள பிரகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்றான்.
அதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச அவரு வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாரு. அவன் சொன்னது சரிதான். சரி, ஒரு முறை உபயோகப்படுத்தின தட்டை திரும்ப உபயோகப்படுத்த மாட்டேன்னு சொன்னியே அப்படின்னு கேட்க, ஆமாம், எனக்கு தட்டு வாங்குற அளவுக்கு காசு இல்லை, அதனால வாழை இலையில தான் சாப்பிடுவேன், அதை ஒரு முறை பயன்படுத்திட்டு தூக்கி தானே எறிவாங்க அப்படின்னு சொல்கிறத கேட்டு மீண்டும் அதிர்ந்து போறாரு. வீட்டுக்குள்ளாரையே மாடுகளையெல்லாம் கட்டிடுவேன்னு சொன்னியே அப்படின்னு சொல்ல, ஆமாம், நான் வச்சிருந்தது ஒரே ஒரு மாடு, அதை கட்டுறதுக்கு வேற இடம் இல்லை, அதனால தான் வீட்டுக்குள்ளே கட்டி போட்டுருவேன்னு சொன்னேன். எனக்கு இருந்த அந்த ஒரே மாட்டையும் விற்று தான் நல்ல ஆடையும் பல்லக்கும் வாங்கிக்கிட்டு வந்து உங்களை சந்திச்சேன் அப்படின்னு சொல்லும்போது தான் உண்மை நிலவரம் என்னன்னு அந்த ஜமீன்தாருக்கு புரியுது. ஆனால் கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணுக்கு தன்னுடைய கணவனின் புத்திசாலித்தனம் பிடிச்சு போயிருது. அதனால நான் இவர் கூட தான் வாழுவேன்னு அவள் பிடிவாதம் பிடிக்க கடைசியா ஜமீன்தார் அந்த ஊரிலேயே மிக கொடுமையான ஏழ்மை நிலைமையில இருந்த ஒருவனுக்கு தான் பெண்ணை கட்டி தந்தார். பணம் முக்கியம் கிடையாது, புத்திசாலித்தனம் தான் முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட அவரு தன்னோட வீட்டுக்கே தன்னுடைய மருமகனையும் மகளையும் கூட்டிட்டு போயிட்டாரு. அங்க அவன் சிறப்பா வாழ்க்கை நடத்தினா அந்த பெண்ணோட. ஒரு நாட்டில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் பானைகளை விற்பனை செய்பவர், இன்னொருத்தர் சலவை தொழிலாளி. இப்படி இவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கும்போது ஒரு முறை அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சச்சரவு ஏற்பட்டு சண்டை வந்துருச்சு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் எப்போதும் சண்டையிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சண்டையிட்டுக்கிறது அந்த அரசர் வரை போயிருச்சு. பானை விற்பவர் சலவை தொழிலாளி மேலே கோபப்பட்டு அரசர்கிட்ட போய் உன்னை மாட்டி விடுறேன் இருன்னு அரசர் முன்னாடி போய், அரசரே, நம்ம நாட்டோட யானை ரொம்பவே கருப்பாக இருக்குது, அதை எப்படியாவது நிறமாற்றம் செஞ்சு வெள்ளையாக்கிடணும், அது சலவை தொழிலாளியால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு அவனை பாராட்டுற மாதிரி சொல்கிறான். உடனே சலவை தொழிலாளியை கூப்பிட்ட அரசர், நீ நாளைக்கே நம்மளோட யானையை வெள்ளையா மாற்றணும் சலவை செஞ்சு அப்படின்னு சொல்ல அவன் என்ன செய்யறதுனே தெரியாமல் விழிக்கிறான். இப்போ பானை செய்பவனுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி, எப்படியோ மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஒரு நாள் முழுக்க யோசிச்ச சலவை தொழிலாளி நேராக அரசர்கிட்ட வரான். அரசே, நான் யானையை வெள்ளையாக்க தயார், அதுக்கு யானையை வெளுக்கணும், வெளுக்கணும்னா மிகப்பெரிய பானையில் யானையை முழுக்கணும், அதற்காக மிகப்பெரிய பானையை அந்த பானை செய்பவரை செஞ்சு தர சொல்லுங்க, உடனடியாக நான் யானையை வெளுத்தர்றேன் அப்படின்னு சொல்ல அரசர் பானை செய்கிறவரை கூப்பிட்டு, நீ இந்த யானையை முழுக்கிற அளவுக்கான பெரிய பானையை செஞ்சு கொடு அப்படிங்கிறாரு. இப்போ சலவை தொழிலாளிக்கு மகிழ்ச்சி, உன்னை மாட்டி விட்டுட்டேன் பாத்தியான்னு சொல்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருமே இப்போ மாட்டிக்கிட்டதையும் மீண்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் யானையை வெள்ளையாக்கலைனா அரசர் கோபிச்சுக்குவார், அதற்காக நான் பெரிய பானையை செஞ்சு தரலைனா அரசர் கோவிச்சுக்குவார், அதனால் நம்ம ரெண்டு பேரும் மீண்டும் நண்பர்களாயிரலான்னு முடிவு பண்ணி ரெண்டு பேரும் பேசி நண்பர்களாகி ரெண்டு பேரும் என்ன தெரியுமா பண்ணுனாங்க, அந்த யானைக்கு வெள்ளை நிற சாயத்தை பூசி விட்டுட்டாங்க. கடைசியாக அரசர் முன்னாடி வந்து நான் பானையை செஞ்சுட்டேன், நானும் யானையை வெளுத்துட்டேன் அப்படின்னு கொண்டு வந்து நிற்க வைக்கிறாங்க. சரியாக அந்த நேரத்தில் மழை பெய்யுது. யானை மேலே ஒட்டி இருந்த சாயமெல்லாம் கழுவிக்கிட்டு போக அரசர் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சிரிக்கிறார்.
அரசன் மிகப்பெரிய புத்திசாலி. அவங்க ரெண்டு பேரும் சண்டையிட்டு இருக்கிறது தெரிஞ்சு அவங்களே பிரச்சனை பண்ணி அவங்களே அதை தீர்க்கட்டும்னு காத்து கிடந்தாரு. அவங்க பண்றதுக்கெல்லாம் தலையை மட்டும் மாட்டிக்கிட்டு இருந்தாரு. கடைசியா அவங்க ரெண்டு பேரும் எப்படியோ ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதனால இனிமே இப்படி சண்டை போட்டுக்கிட்டு ஒருவர் மேல ஒருவர் பழி போடக்கூடாதுன்னு எச்சரித்து அனுப்பிச்சு வச்சாரு. இப்படி சண்டை போட்டுக்கிட்டவங்க தானே சமாதானமாயிட்டாங்க. ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா யமலோகத்துக்கு போகிறான். அங்கே நரகம் இருக்கிற இடத்துக்கு முதல்ல கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நரகத்தில் எல்லோரும் எப்படி இருக்காங்க தெரியுமா? நிறைய மக்கள் முன்னாடி நிறைய அண்டாக்கல்ல சாதம், குழம்பு, பொரியல் எல்லாமே வைக்கப்பட்டிருக்கு. நல்ல இனிப்பு வகைகளும் வைக்கப்பட்டிருக்கு. அவங்க கைக்கு எட்டுற மாதிரியான இடத்துல தான் அது எல்லாமே இருக்குது. அவங்க கைகள்லையும் அதை எடுக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை, அவங்க கையை மடக்கவே முடியல. நீட்டிய கை நீட்டியபடியே இருக்குது. எடுத்து வாய்க்கிட்ட கொண்டு வர முடியல. கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான் அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. யாராலும் கையை மடக்கி அந்த சாப்பாட்டை கொண்டு வந்து வாயில வச்சே சாப்பிட முடியல. இப்படிப்பட்ட கொடுமையான நிலைமையில அவங்க சாப்பாட்டை கைகளில் ஏந்தி கண்ணீர் விட்டபடி கதறிக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த அவன் அடுத்தது சொர்க்கத்துக்கு போகிறான். சொர்க்கத்திலும் கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் அதே நிலைமை தான். ஆனால் ஒரே ஒரு சின்ன மாற்றம் மட்டும் இருந்துச்சு. எல்லோர்த்து கைகளும் நீட்டப்பட்டு தான் இருந்துச்சு. அவங்க கைகளுக்கு எற்ற நிலைமையில பட்சணங்கள் வைக்கப்பட்டிருந்துச்சு. அதை கைகளில் அவங்க எடுக்கிறாங்களே தவிர மடக்கி தன்னோட வாய்க்கு கொண்டு வர முடியல. ஆனால் அதற்கு பதிலாக அவங்க எல்லோரும் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்தாங்க? தனக்கு எதிரில் இருக்கிறவனுடைய வாயில அதை ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அதனால் எல்லோரும் வயிறு நிரம்ப சாப்பிட முடிஞ்சிச்சு. இது சொர்க்கத்தில் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போது ஒரே நிலைமை தான் ரெண்டு இடத்துலும். ஆனால் ஒருத்தருக்கு மற்றொருத்தர் இங்கே ஊட்டி விடுறாங்க, அங்கேயோ தான் மட்டும்தான் சாப்பிடணும்னு நினைக்கிறனால யாராலும் சாப்பிட முடியல. இப்படி சொர்க்கமும் நரகமும் நம்மோட பார்வையில தான் அப்படிங்கிறத இந்த கதையிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு புகழ்பெற்ற குரு கிட்ட ஒரு அம்மா தன்னுடைய சிறு பிள்ளைய கூட்டிட்டு வந்தாங்க. அவன் நிறைய இனிப்பு சாப்பிட்றான் அப்படின்னும் அவன் அதை யார் சொன்னாலும் நிறுத்த மாட்டேங்கிறான் அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. எப்படியாவது நீங்க சொன்னீங்கன்னா அவன் நிச்சயமா கேட்டுக்குவான், ஏன்னா உங்க மேல அவனுக்கு நிறைய மரியாதை இருக்கு அப்படின்னு அந்த குரு கிட்ட கெஞ்சி கேட்குறாங்க. உடனடியாக அந்த குரு, சரி உன்னோட மகனை இன்னைக்கு நீ கூட்டிட்டு போ, ஒரு வாரம் கழித்து கூட்டிட்டு வா, நான் அப்ப அறிவுரைகளை சொல்லி அனுப்புறேன் அப்படிங்கிறாரு. எதுக்காக அவர் ஒரு வாரம் கழித்து வர சொல்றாருன்னு தெரியாத அந்த அம்மா மகனை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரு வாரம் கழித்து மீண்டும் அந்த குருவை சந்திக்க போறாங்க. அந்த குரு இப்போ அந்த சிறுவனை பார்த்து, இனிப்பு அதிகமாக சாப்பிடக்கூடாது, அது உடல் நலத்துக்கு கேடு, வயிற்றுல பூச்சியெல்லாம் உருவாகும், சாப்பிட்டா கேடுன்னு சொல்ல அந்த சிறுவனும் சரி இனி நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு சந்தேகம், போன வாரமே இதை நீங்கள் சொல்லியிருந்தா ஒரு வாரம் அவன் இனிப்பு சாப்பிடாம இருந்திருப்பானே, இப்போ ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க அந்த குரு சிரித்தபடி ஒன்று சொன்னார். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நானே இனிப்பு அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதனால தான் அவனுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு நினச்சேன். ஒரு வாரமாக நான் இனிப்பு சாப்பிடாம என்னை கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டேன். இனிமேலும் அதிகமாக இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கேன். இப்போது நான் அறிவுரை சொல்கிறதுக்கு தகுதியான ஆளாக மாறிட்டேன். அதனால தான் இப்போ அறிவுரையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டு அந்த அம்மாவோ அந்த குருவோட காலில் விழுந்து வணங்குனாங்க. இது போல் முதல்ல நம்ம திருத்திக்கிட்டு தான் மற்றவங்களுக்கு புத்தி சொல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் இது போல் நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.